சிவபெருமானே தேடி வந்தது யாருன்னா இந்த நாயன்மார்கள் தான்.
ஓம் சிவாய நமோ நமக. ஓம் நம சிவாய.
பங்குனி உத்திர பெருவிழால இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு தமிழ்நாட்டிலே இங்கே தான் மிகப்பெரிய விழா நடக்கப்படுது.
செம்ம கிரௌடு.
வரலாறு காணாத கூட்டம் இந்த வருஷம்.
போன வருஷம் விட இந்த வருஷம் பயங்கர கூட்டம். இந்த வருஷம்
பயங்கர கூட்டம், நல்ல சாமி தரிசனம் சூப்பரா இருக்கு.
நாங்கள் வருஷம் வருஷம் வரோங்க. கபாலி வந்து எப்படியோ பார்த்துட்டு இருக்கோம்.
கூட்டம் அதிகமாக இருக்கிறது கபாலி கோயில்ல.
கோவிலில் போனால் கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பார்க்கலாம்.
Hi guys, welcome to my YouTube channel. This is Mani, Mani Talks. நான் எங்கே வந்திருக்கேன்னு தெரியும், கூட்டத்தை பார்க்கும்போது தெரியுது. mylapore வந்திருக்கேன். அறுபத்தி மூணு nayanmargal வந்து கோயில் சுற்றி வராங்க. கிட்டத்தட்ட ஏராளமான பக்தர்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க.
குழந்தைகளை பார்த்து படிங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாடு போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவாய நமோ நமக. ஓம் நம சிவாய.
இவங்க மேலே போட்டிருக்காங்க பாருங்க, இசைஞானியர் காரைக்கால் அம்மையார் மங்கையர்க்கரசியார். இந்த அறுபத்தி மூணு நாயன்மாருக்கும் சுவாமி காட்சி தரார் காட்சி தரார். பங்குனி உத்திர பெருவிழால இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு தமிழ்நாட்டிலே இங்கே தான் மிகப்பெரிய விழா நடக்கப்படுது.
என்ன எதனால இத்தனை சாமிங்க வெளியே வராங்க? என்ன
இவங்க எல்லாமே சிவ சிவமுக்தி அடைஞ்சவங்க. சுவாமிங்க முக்தியை தேடி ஒரே பரம்பொருள் ஒன்று தான். நம்ம நிறைய தெய்வத்தை சிறு தெய்வம் முதல் கொண்டு கும்பிடுறோம். அப்படிலாம் இல்லை, பரம்பொருள் ஒருத்தர் தான் இருக்கார். அந்த பரம்பொருள் சிவம் அப்படின்னு நோக்கி சிவத்தை நாடி ஒரே ஒரு கொள்கை தான் எல்லாருக்குமே. ஒரு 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 நாயனாருக்கும் ஒரு ஒரு கொள்கை. அந்த கொள்கையை இம்மியளவும் பிசையாமல் இருந்ததுனால கடவுளுடைய சாயுஜ்யம் கிடச்சி அவங்க முக்தி பேர் என்பது அடைஞ்சாங்க.
இங்கே தான் இருந்தாங்க.
வழிபாட்டுக்கு உரிய காலத்திற்கு ஏற்ப எம்பெருமானுக்கு பூமாலையாமல் இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பவன். குருத்தர பகவன் வெளியில் நின்று சிவபெருமானை வணங்குவான். தன் தரிசனத்தை மறைத்த நந்தியை நகரச் செய்தவன். சிதம்பரம் திருத்தலத்தோடு வெகு ஆவல் கொண்டவர். திருக்குறுப்பு தொண்டர் நாயனார் சிவனடியார் வேடமிட்டு சிவனின் அழுக்குத்துணியை துவைத்தவர். ஆனால் குறித்த நேரத்தில் தன் பணியை செய்ய இயலாததால் சண்டேஸ்வர நாயனார் சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்தவர். அந்த பால் குடத்தை பாலால் உடைந்த தன் தந்தையின் காலையே வழிபாட்டுக்கு உரிய காலத்திற்கு ஏற்ப எம்பெருமானுக்கு பூமாலையாமல் இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பவன். குருத்தர பகவன் வெளியில் நின்று சிவபெருமானை வணங்குவான். தன் தரிசனத்தை மறைத்த நந்தியை நகரச் செய்தவர். சிதம்பரம் திருத்தலத்தோடு வெகு ஆவல் கொண்டவர். திருக்குறுப்பு தொண்டர் நாயனார் சிவனடியார் வேடமிட்டு சிவனின் அழுக்கு துணியை துவைத்தவர். ஆனால் குறித்த நேரத்தில் தன் பணியை செய்ய இயலாததால் சண்டேஸ்வர நாயனார் சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்தவர். அந்த பால் குடத்தை பாலால் உடைந்த தன் தந்தையின் காலையே
அறுபத்தி மூன்று நாயன்மாரோட புறப்பாடு வருடத்தில் ஒரு நாள் வந்து நம்ம சென்னையில் மிகச்சிறப்பாக நடக்கிற ஒரு திருவிழா. இது ஆண்டாண்டு காலமாக நடக்குது. நாயன்மார் வந்து இன்றைக்கி ஒரு நாள் வந்து வெளிப்பட்டு வெளியே வருவாங்க. அது என்னென்னா எல்லா அடியார் பெருமக்கள், சைவத்தில் இருக்கிற எல்லா அடியார் பெருமக்கள் இன்றைக்கி ஒரு நாள் வந்து விழா கோலமாக ரொம்ப கொண்டாடுவாங்க. சாமியை தேடி எல்லா நாலு வேதமும் மூவர் முதலியர் எல்லா தெய்வங்களும் போய் தேடி பார்த்தது, சாமி கொடுக்கல. சாமியே தேடி வந்த, சிவபெருமானே தேடி வந்தது யாருன்னா இந்த நாயன்மார்கள் தான். அவங்க வந்து அன்பில் பெரியவங்க. அவங்க அந்த அன்பில் பெரியவங்க வந்து அவங்க வந்து த தன்னுடைய உயிரையோ எல்லாத்தையும் அதை சாமிகிட்ட எனக்கு இதை கூட அதை கூடன்னு எதுவுமே கேட்கல. இது எல்லாரும் கேட்டாங்க. தவறுனா திருமால் கேட்டாங்க, பிரம்மா கேட்டாங்க, எல்லாத்தையும் கேட்டாங்க. ஆனால் சாமிகிட்ட அன்பை மட்டும் கேட்டது நாயன்மார் மட்டும்தான். அவங்களால நாயன்மார் வந்து சாமி சிவபெருமானை பிடிக்கணுமா, ரொம்ப ஈஸியான வழி என்னென்னா நாயன்மாரை பிடிச்சா போதும். நாயன்மாரை பிடிச்சாச்சுன்னா சாமிக்கிட்ட உடனே போகலாம். இந்த நாயன்மாரை பிடிக்கணும்னா நாயன்மாரை பிடிக்கிறது முதல் வழி எதுன்னா எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார். அம்மையாரை பிடிச்சாச்சுன்னா எல்லாமே முதல்ல உடனே அருள் வாங்கிடலாம். அது நிறைய பேருக்கு தெரியலை. சிவன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும் அந்த மாதிரி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சிவனை கும்பிட்டா வினைகள் தீரும். இந்த பிறவிலையோ போன பிறவிலையோ செஞ்ச வினைகள் எல்லாமே தீரும். அதில் சாமி மட்டும்தான் வந்து அருள் கொடுக்க முடியும். அந்த அருளை வாங்கக்கூடிய இடம் எங்கன்னா நாயன்மார்கள். நாயன்மார்கிட்ட வந்து வாங்கணுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வினை தீர்த்து வைனா உடனடியாக கொடுக்குற ஒரு அருள் சுரக்கிற இடம், அருள் பேரன்பு பெருகிற இடம் எங்கன்னா நாயன்மார் மட்டும்தான். அதனால தான் அடியார் பெருமக்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் எங்கள் எல்லா இடமும் எனக்கு தமிழ்நாட்டில். ஆனால் மிகச்சிறப்பாக நம்ம மயிலாப்பூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா அருள்மிகு க கற்பகாம்பல் உடனாய கபாலீஸ்வர பெருமான்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் எல்லா மக்களும் வருவாங்க. இங்கே மயிலாப்பூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதியில் உள்ள அடியார் பெருமக்கள், சிவபூத கணங்கள், சிவ கைலாய வாத்தியம் வாசிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சிவபூத கணங்கள். அவங்கெல்லாம் வந்து காசு பணம் பொருள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அடியார் பெருமக்கள் மட்டும்தான். அதனால் இந்த நாயன்மாரை வணங்கி வணங்கணும் அப்படின்னா ஈஸியாக சாமியோட அருளை வாங்கலாம். அதனால் இந்த பெருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார் பெருவிழா வந்து இன்றைக்கி ஒரு கோலாகலமான நாள். அதனால் இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி நாயன்மாரும் வருவாங்க, நாயன்மார் கூட சாமியும் வலம் வருவார். நம்ம சாமி வணங்குறோமோ இல்லையோ, சாமி என்னால் வணங்க முடியல, நாயன்மாரை வணங்கிட்டேன் போதும், சாமியோட அருள் மூன்று மடங்காக பெருகும் நமக்கு. அதனால் இன்றைக்கி எல்லா அடியார் பெருமக்களும் சைவத்தில் நாயன்மாரை வணங்குறதுக்காக எல்லாரும் பொருள் பணம் உடல் உழைப்பு எல்லாத்தையும் விட்டு நாயன்மாருக்காக வந்திருக்காங்க. அதான் நன்றி. சைவம் வணங்கணும், எல்லா மக்களும் இன்புற்று இருக்கணும்.
எப்படி இருக்கு பார்க்கறது?
ஆ ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. இது எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு கிடைச்சிருக்கு.
மேம் உங்களுக்கு சேம்.
இது வரைக்கும் பார்த்ததில்ல. ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க இப்போ இந்த வருஷம் தான் இருப்போம். இது எங்களுக்கு ஒரு அற்புதமான காட்சி.
சிவா சிவ சிவா சிவ சிவா ஓம் நமச்சிவாய. வா நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய சிவ சிவா நமச்சிவாயா.
போற்றிய பரமேசா அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அன்பெனும் நூல் கொண்டு ஆடை தருகிறோம், அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே.
இந்த குழந்தைய ஆ நல்லா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. கூட்டம் கம்மியா இருக்கு.
அப்படியா?
போன வருஷத்தோட. வெயில் கோசம் வரலையானா தெரியல. நாங்கள் வருஷம் வருஷம் வருவோங்க. கபாலி வந்து எப்படியும் பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். எல்லாமே கபாலி, இது கபாலீஸ்வரர் தான் எங்களுக்கு.
ஹாப்பியாக தான் இருக்குது. நாங்கள் எங்கள் சாமியை பார்த்தா நாங்கள் கபாலியே கன்ஃபார்மாவும் எப்பயும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
திவ்யமாக இருக்கு,
அருமையா இருக்குது.
அருமையா இருக்கா?
நல்லா இருக்குது. சில க்ரௌடாக கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். வேற எதுவும் இல்லை. நெரிசலாக இருக்குது. சாமியை கொஞ்சம் பார்க்க முடியல.
நல்லா இருக்குதுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அறுபத்தி மூணு முறை பார்த்தது எங்களுக்கு.
நீங்கம்மா எப்படிமா இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்குதுப்பா, அருமையா இருக்குது.
நான் வந்து நேட்டிவ் ஃபுல்லாகவே mylapore தான். ரொம்ப வருஷமாக இதுக்கு வந்துட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்குமே ஆஃபீஸ் போயிட்டு கூட பால் மாறாமல் ஆறு மணிக்கெலாம் பர்மிஷன் கேட்டு வந்துட்டேன். ஏன்னா இது வருஷத்தில் ஒரு வாட்டி நடக்கிறது. லாஸ்ட் இயர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மெட்ரோனால நடக்காதுன்னு சொன்னாங்க. நல்லபடியாக எதுவும் நடந்துச்சு. மெட்ரோ வந்தாலும் இது கண்டினியூவாகவும் நடக்கணும். ஏன்னா எல்லா mylapore இல் இருக்கிறவங்களும் சரி, சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனை கலந்துக்கிறாங்க. அதனால கண்டினியூ ஆகிறது ரொம்ப பெட்டராக இருக்கும்.
பாரிஸ்லேருந்து வரோம் நாங்கள். ஆமாம்,
நீங்கம்மா?
நாங்கள் சோழிங்கநல்லூர்லேருந்து வரோம். நான் கண்ணை நகர்லேருந்து வரேன்.
என்ன கால் பண்ணியா?
இதுல வந்து பேச
நல்லா இருக்கு.
எங்கேருந்து வரீங்க?
நாங்க மயிலாப்பூர்ல இருந்து தான் வரோம்.
mylapore தானே நீங்க?
ஆமா, நாங்களும் mylapore தான்.
சொல்லுங்க.
பர்னிச்சர்
கபாலி நல்லா
நல்லா பார்த்தோம் சார், நல்லா தரிசனம்.
சூப்பரா
சூப்பர் சூப்பர் சூப்பர். கூட்டம் அதிகமாக இருக்கிறது கபாலி கோயில்ல. அவ்வளவுதான், கூட்டம் அதிகமா இருக்குது. ஒன்னும் ஜனம் ஒன்றும் மூவ் பண்ண முடியல, அவ்வளவுதான்.
எப்பயுமே நடக்கிறது தானே, அவரை பார்க்கணும்னா ஜனம் அதிகமாக தான் வரும். கண்டிப்பா இந்த கூட்டத்துல பழைய முடியாது.
ஜாலியா இருக்கா?
அறுபத்தி மூணாயிரம்
நீங்க சொல்லுங்க சார்.
அறுபத்தி மூணாயிரம் ரொம்ப சந்தோஷம்.
ஆ, எப்படி இருக்கு பார்த்து? எப்படி நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு. ஜாலியா இருக்கு.
ஆ, ஜாலியா இருக்கு.
செம்ம கூட்டம், ரொம்ப பயங்கரமா இருக்கு.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சாமி பார்த்தீங்களா?
ஆ, பார்த்துட்டே இருக்கோம்.
நீங்க
நாங்க வருஷம் வருஷம் மிஸ் பண்ண மாட்டோம், வந்துருவோம் கண்டிப்பா. தங்கச்சி, பையன், பொண்ணு, தங்கச்சி.
எல்லாம் ஒரே ஃபேமிலியாக வந்துருக்கீங்க. Okay, super.
ரொம்ப நிறைவாக இருக்குங்கய்யா, ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே வருஷம் வருஷம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தரிசிக்கணும், அம்மன் அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும்
எதுக்காக அடுத்த மாமே வெளியே வராங்க? எதுக்காக?
நம் நம்ம மக்களை எல்லாரும் பார்க்கறதுக்காக தான். ஊனமுற்றோர்கள், கர்ப்பிணி பெண்களை அப்படி பார்க்குறதா ஒரு ஐதீகம். வியாதியஸ்தர்களெல்லாம் பார்க்குறதா ஐதீகம். அம்மையப்பர் வந்து நம்ம ஆமாம், நாங்கள் வருஷம் வருஷம் நடுவில் விட்டுருவோம்.
சாமியே வெளியே வராங்க.
எப்போல்லாம் டைம் கிடைக்குமோ வருஷம் வருஷம் வரும். தேருக்கு நேற்று வரல, ஆனாலும் இங்கே இன்னைக்கு அறுபத்தி மூவர் அறுபத்தி மூவர் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசில் வந்தேன். நடுவில் கேப் ஆயிடுச்சு, திரும்பவும் தொடர்ந்துருக்கேன். சுவாமி திருவருள் எத்தனை வருஷம் கூப்பிடுவாரோ அத்தனை வருஷம் வரும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். கபாலியை பார்க்கறதுக்காகவே நாங்கள் சூளைமேட்லேருந்து வந்துட்டு இருக்கோம். வருஷாந்திரம் வந்துட்டு இருக்கேன். இது நான் ஒரு பதினஞ்சாவது வருஷம் வந்துட்டு இருக்கிறேன். கபாலீஸ்வரோட இந்த பங்குனி உற்சவத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப மன திருப்தியாக இருக்கு.
ரொம்ப கூட்டமா இருக்கு. சாமி பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சாமி பார்த்தீங்களா?
சாமி பார்த்தோம்.
பார்த்தீங்களா? என்னம்மா தள்ளுறாங்களா?
தள்ளுறாங்க. விட்டா போதும்.
செம்மையா சூப்பரா இருக்கு.
நீங்கம்மா?
வரலாறு காணாத கூட்டம் இந்த வருஷம்.
ரொம்ப பிரம்மாண்டமான நாள் இன்னைக்கு. ஒவ்வொரு வருஷமும் மயிலாப்பூர்ல எங்க ஐயன் கபாலியை பார்க்கறதுக்காக திரளான திரள் கூட்டம் இந்த இடத்துல கூடுவாங்க. எல்லாருடைய உணர்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த mylapore கபாலீஸ்வரர் திருத்தேர் நாள் ஒவ்வொரு நாளும் அமைஞ்சிருக்கு. இந்த பத்து நாள் பிரம்ம உற்சவ திருவிழால இன்னைக்கு வந்து எட்டாவது நாள்.
ஆஹ் ஐயனுக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வெளியில வரக்கூடிய நாட்கள் இது. கோவில்ல போனா கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றோம். நாங்க எல்லாருமே ஜாலியா இருக்கக்கூடிய இடம் இது. எல்லாருக்கும் ஐயன் வந்து அருள்பாலிக்கணும்.
வாங்க, கண்டிப்பா நீங்களும் வாங்க, சந்தோஷமா போங்க. ஹாய்.
செம்ம க்ரௌடு, நடக்கவே முடியல, கபாலி கிட்ட நிற்கவே முடியல, தள்ளி விட்டாங்க நம்மள.
நீங்க நீங்க
நல்லா இருக்கு. திருவிழானா இப்படிதான் இருக்கணும்.
சாக்லேட் கொடுப்போம், நாங்களும் வாங்கி சாப்பிடுவோம். ஏ எத்தனை ஜட பாரா மூணு இது.
ஹாய்.
ஆ ரொம்ப அழகா இருக்கு. நாங்க வருஷம் வருஷம் வந்து பார்ப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு.
பயங்கரமா இருக்கு. போன வருஷம் விட இது வருஷம் பயங்கர கூட்டம் இந்த வாட்டி.
பயங்கர கூட்டம், நல்ல சாமி தரிசனம் சூப்பரா இருக்கு.
தம்பி நீங்க எப்படி?
கூட்டத்துல நிக்கவே முடியல எங்களுக்கு.
நிக்க முடியல. ஹாய் ஹாய் சொல்லுப்பா. ஆ ஓகே.
எங்கள்
ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம். அம்மா எப்படிமா இருக்கு?
ஹாய் தானே, சூப்பர் சூப்பர்.
எப்படி எப்படிமா இருக்கு? எப்படி இருக்கு?
நிறைய கூட்டம், கஷ்டமா இருக்கு.
Hi, ah okay, super.